நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாம் எல்லாம் கடினமாக உழைத்து டெட் தேர்ச்சி பெற்று 7-8 ஆண்டுகள் ஆகியும் பணிக்காக போராடி கொண்டு இருக்கிறோம். அந்த நிலையில் நம்ம பத்திரிகைகளில் வர செய்திகளை பார்க்கும்போது நமக்கு மிகுந்த வேதனைகளாகவும் கஷ்டத்தை தரக்கூடியதுமாக இருக்குது. இந்த செய்தியை பாருங்கள். தருமபுரி அருகே போலி சான்றிதழ் கொடுத்து பணியில் சேர்ந்த ஆசிரியர் வழக்கு பதிவு செய்து போலீசார் தேடுகிறார்கள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி பக்கம் தொம்பக்காரம்பட்டியை சேர்ந்தவர் மகாலிங்கம். இவருக்கு வயது வந்து 51, சரிங்களா. கிட்டத்தட்ட 2001இல் இடைநிலை ஆசிரியராக பணியில் சேர்ந்திருக்கிறார். 582 மதிப்பெண்ணை +2ல் 972 அப்படின்னு போலியாக காட்டி பணியில் சேர்ந்திருக்கிறாரு. இவருடைய சான்றிதழ் சரிபார்ப்புக்கு போகும்போது இதை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. தவறாக மதிப்பெண் இருக்குது, போலி சான்றிதழ் கொடுத்து வேலைக்கு சேர்ந்துருக்கிறதா. இவர் மட்டுமல்ல, இன்னும் நிறைய பேர் இருக்கிறதா போலீஸார் வந்து விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகையில் போட்டிருக்கிறாங்க. நாம் கடினமாக உழைத்து இத்தனை ஆண்டு காலம் ஒரு வேலைக்காக காத்திருக்கிற நிலையில் இதுவும் போன்ற நபர்கள் ஈஸியாக வேலைக்கு சேர்ந்து சுகமாக கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகள் பணியாற்றியிருக்கிறார், சரிங்களா. 20 ஆண்டுகள் அவர் சம்பாதித்த ஊதியம் குறுக்கு வழியில் பணியில் சேர்ந்து வேலை வாங்கி பணியாற்றியது. என்ன ஒரு விஷயம்னா, 20 ஆண்டுகள் பிறகு கண்டுபிடிக்கிறது தான் அதில் ஒரு மிகப்பெரிய வேதனையாக இருக்குது. ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிருந்தால் இன்னொரு நபருக்கு அந்த பணி கிடைச்சிருக்கும். நன்றி நண்பர்களே.